வணக்கம் நண்பா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பாருங்களேன், பாம்பன் பாலம் பக்கம் வந்து எவ்வளோ தண்ணி உள்ளே ஓடி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. எப்போதும் வந்து தண்ணி பரவாயில்லாமல் தூரம் இருக்கும். இன்றைக்கி வந்து வத்து ஓடி இருக்குது. இதை தான் வந்து நம்ம வத்து ஓடி இருக்குன்னு சொல்கிறோம், சரிங்களா? ஸோ அதனால இப்போ லேசாக உள்ளே போய் உங்களுக்கு நான் பாலத்தோட தூண்கள் எல்லாத்தையும் ரொம்ப பக்கத்தில் காட்டுறேன். தெரியுதுங்களா? ஒரு தூணு, இன்னொரு தூணுக்கு நம்ம போவோம். பாருங்களேன், எல்லா தூணுமே மேக்ஸிமம் வந்து வத்தோடி தான் இருக்குது. தெரியுதா? பிரம்மியமான காட்சியா? அந்த கொட்ராசி எல்லாம் பிடிச்சிருக்கு, அது வரையே தண்ணி இருக்கும். பட் இன்னைக்கு வந்து நமக்கு தண்ணியே இல்லாமல் இருக்குது. அலைகள் இருக்கும்போதும் வேற மாதிரி இருக்கும், தண்ணி வத்தோடும் போதும் வேற மாதிரி இருக்கும், தெரியுதுங்களா? ஸோ அது மாதிரி இங்கே பாருங்களேன், பழைய தூணெல்லாம் எவ்வளோ கல் எல்லாமே வெளியில் தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பழைய பாலத்தில் உள்ள தூணை பாருங்கள், தெரியுது அந்த கல் எல்லாமே சூப்பராக இருக்கும். வத்தோடின டைம் பாம்பன் பாலத்தை பார்க்குறதுக்கு. அது மாதிரி புது பாலம் பாருங்கள், அலைகளே இல்லாமல் ஒரு மாதிரி ஆறு மாதிரி இருக்கு. வாங்க அப்படியே இன்னொரு தூணுக்குமே போவோம். அப்படியே நான் பக்கத்தில் போய் காட்டுறேன் தண்ணியில் இறங்கி. ஏன்னா எல்லாருனாலையும் இங்கே வந்து பார்க்க முடியாது. ஏன்னா வர்ற நேரம் எல்லா டைமும் வத்து ஓடி இருக்காது. சும்மா கடலுக்குள்ளே போய் பார்ப்போம். சங்குலாம் பாருங்க, சங்கு இருக்கா? உள்ளே இருக்கு பாருங்களேன், தெரியுதா? உள்ளே இருக்கு, சதம் இருக்கு. அவங்க உயிரோட இருக்காங்க. தண்ணி வரவு எந்திரிச்சு ஓடிடும். இப்போ தண்ணியில் போட்டால் ஓடினாலும் ஓடும். அவங்க வந்து என்னென்னா வத்தோடின டைம் வந்து கரையை ஏறிடும். மறுபடி தண்ணி வந்தோன்னே அதுக்கப்புறம் தான் ஓட ஸ்டார்ட் ஆகும். அது வரைய வந்து சும்மா வெளியவே நிற்கும். அது வரையே சும்மாவே இருக்கும். ஏற்கனவே நகலாமல் அந்த இடத்துல அப்படியே ஒட்டிக்கிட்டே இருக்கும். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பார்த்தா இந்த சங்கு ஓடிடும்.
போடுவீங்க.
நான் சொன்ன மாதிரி இந்த ஓடிக்கிட்டு இருப்பாரு.
இவர் வந்து இப்போ ஓடிக்கிட்டு இருக்காரு. தெரியுதுங்களா உயிரோட உள்ளே இருக்கிறது. இது வந்து கடலில் இருக்கும்போது தண்ணி இருந்துச்சுன்னா, இதில் எப்படின்னா இந்த சங்கு எல்லாமே வேற ஒரு மெட்டீரியலில் இருக்கும், வேற ஒரு சதையில் இருக்கும். அந்த சங்கு செத்த பின்னாடி இந்த நண்டு உள்ளே போய் அதுக்கு உயிர் கொடுக்கும். இது ஆக்சுவலாக வந்து இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா பிறந்தவங்க கிடையாது. அந்த சங்கில் இருக்கிற ஒரிஜினல் சதை இறந்த பின்னாடி இவங்க வந்து தனியாக எக்ஸ்ட்ரா வந்து அடைக்கலம் தேடி இதை ஒரு வீடாக்கிக்கிடுவாங்க. தெரியுதுங்களா? நகர்ந்து போய்கிட்டு இருக்கு பாருங்க. இப்போ நான் தூக்குறேன், தூக்கவுமே அது உள்ளே போயிடும். போயிட்டு இருக்காங்களா பாருங்க. ரெண்டு சங்கு இப்போ எவ்வளோ பெருசு பாருங்க. தூக்கமா தன் தூக்கவுமே உள்ளே போகும். பாத்தியா, தூக்குன உடனே அவர் உள்ள போயிடுவார். இருக்கிறதே தெரியாது. இது நம்ம எவ்வளோ நேரம் கையில் வச்சிருந்தாலும் இப்படியே தான் இருக்கும், உள்ளே தான் இருக்கும், வெளியே வரவே செய்யாது. மறுபடியும் நம்ம தண்ணிக்குள்ள போட்டு கொஞ்சம் லேட்டாகி அவர் சேஃப்டின்னு நினச்ச பின்னாடி தான் வெளியவே வருவார். நம்ம இதை தான் தொட்டோம், ஆனால் அதுவுமே நின்றுச்சு பாருங்களேன். கீழே பாருங்களேன், அதுவுமே வந்து அதோட டைரக்ஷன் நிப்பாட்டிடுச்சு, நகல்றதை நிப்பாட்டிடுச்சு. நகரத்து பாருங்க. இன்னும் கொஞ்சம் லேட்டான பின்னாடி அவர் வந்து நான் வந்து போவார். இப்போ நம்ம உள்ளே போட்டோம், பெரட்டியை போட்டுருவோம். அது கொஞ்சம் கஷ்டப்படும் திரும்புறதுக்கு. பாருங்க இதில் எவ்வளோ சங்கு இருக்குன்னு. இது எல்லாமே உயிரோட தான் இருக்குது, எல்லாமே உயிரோட இருக்குது. தலைவங்க எல்லாருமே வெளியே வருவாங்க. கொஞ்சம் தண்ணி வந்து பெருக்காகவும் பெருக்காகும். இப்போதைக்கு காலைல வத்தா இருக்குது. ஒரு இப்போதைக்கு என்னென்னா காலையில் ஒரு ஏழு மணி ஆயிருக்கு. சரிங்களா? ஸோ ஒரு பத்து மணி பதினோரு மணிக்கு மேலே அப்படியே பெருக்கு ஏற ஆரம்பிச்சிடும். பெருக்கு ஏறித்தான் இவ்வளவுக்கு தண்ணி வந்துடும். தெரியுதுங்களா? இதை தான் வந்து கொட்ராசின்னு சொல்லுவோம். தண்ணிக்குள்ளேயே இருக்கிறனால கொட்ராசி பிடிச்சிருக்கு. பாருங்களேன் எப்படி இருக்கான். இந்த தூண்களை எல்லாம் அமைச்சிருக்காங்க பாருங்களேன். பாருங்க ரசை அவ்வளோ பெரிய, பார்க்க சின்னதாக தெரியும், ஆனால் பிரம்மாண்டமான தூணுங்க. பாருங்களேன் ஒவ்வொரு தூண் எப்படி இருக்கு அப்படின்னா. ஒரு வத்தம் போகுது கத்தப்பா.
இந்த மாதிரிலாம் தீவுகளில் நடக்கிற இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்துக்கு நம்மளோட மீனவன் நாலேஜை வந்து ஃபாலோ பண்ணிக்கிறங்க. ஏதாவது ஒரு மீடியம், யூடியூப்பாக இருக்கட்டும், Facebookகாக இருக்கட்டும், Instagramமாக இருக்கட்டும், எதுலைனாலும் ஃபாலோ பண்ணுங்கள். லாங் வீடியோ வந்து நம்ம மேக்ஸிமம் யூடியூப்லேயும் Facebookல மட்டும் தான் போடுவோம். நல்ல கிளாரிட்டியில் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டால் நம்மளோட மீனவன் நாலேஜ் யூடியூப் சேனலில் வந்து வாட்ச் பண்ணுங்கள். அதில் தான் வந்து ஃபுல் கிளாரிட்டியில் வந்து நம்மளால் போட முடியும். அதுக்காக தான். சரிங்களா? இப்போ அடுத்து பார்ப்போம். இங்கே என்ன விசித்திரமான ஒன்று கிடக்கு. இங்கே பாருங்களேன், எவ்வளோ சங்கு பாருங்க, என்னமோ கிடக்குதுன்னு. இதில் நம்பியும் கையை வைக்க முடியாது. இங்கே ஒரு குட்டி ஸ்டார் ஒன்று இருக்கு, எல்லோ கலரில் தெரியுதா? அந்த ஸ்டார். வத்தோடுனா இப்படி தான் இருக்கும். அதை நான் வந்து காட்டிட்டேன். என்னோட கொஞ்சம் முன்னாடி போகலாம், பட் என்னன்னா நச்சிருவோம். போக போக கொஞ்சம் அப்படி தண்ணி குடிக்கிட்டே போவோம். இது மாதிரி அந்த பக்கம் எவ்வளோ வத்தோடி இருக்குது அப்படின்னு சொல்கிறத நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். பாருங்களேன், இந்த சைடு வந்தோம். அதாவது பாலம் வந்து அங்கிட்டு இருக்கு, அந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் வந்தோம். சங்க பாருங்க, குமிஞ்சு கிடக்குறாங்க. தெரியுதா எவ்வளோ சங்குன்னு? எல்லாருமே உயிரோட தான் இருக்காங்க. எல்லாருமே அவங்க வாட்டில் வெயிட் பண்ணுவாங்க. தண்ணி வந்ததுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அவங்க வேலையை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஓ, ஃபுல்லாக சங்கு தாங்கிறது. இங்கே பாருங்க, இங்கே வத்தோடி இருக்கிறத தெரியுதா? இது எல்லாமே வத்தோடினால கல் எல்லாமே வெளியில் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்க ஒரு பாறையை. இந்த மாதிரி பாறைகள் தான் அங்கங்கே திடீர் திடீர்னு வரும். அதனால தான் இந்த வள்ளங்கள் போகும்போது பயப்படுறாங்க. திடீர்னு என்ன ஆகும்னா, நம்ம வந்து சரி தண்ணி கூட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கோம், திடீர்னு பாறை எடுத்துரும். இந்த மாதிரி பாறை வருதுன்னா என்ன ஆகும்னா, அப்படியே அந்த வல்லம் வந்து அந்த பாறையில் ஏறிடும். ஏறுனாவே உடச்சிரும். பெரிய ஒரு நண்டு பார்த்தேன், அதையும் ஒன்று பார்க்க. நல்ல நண்டா தெரியுதா?
பாருங்க, கல்வெட்டி ஒரு நல்ல டோர். இதை தான் நாங்கள் கல்வெட்டி மீனுன்னு சொல்லுவோம். தெரியுதா இந்த மீன்? உயிரோட தான் இருக்கு. அவர் எப்போதுமே தரையோட தரையாக தான் இருப்பார் இவர். இங்கே பாருங்க மணல் திட்டு. ஸோ இன்னைக்கு வந்து ஒரு பிரம்மியமான காட்சி பார்த்துருப்பீங்க, சரிங்களா? ஏதோ இதுவரையும் நீங்கள் பார்க்காத ஒரு காட்சியை நான் காட்டியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறத நம்புகிறேன். ஏன்னா இந்த மாதிரி தூண்கள் எல்லாத்தையும் இவ்வளோ பக்கத்தில் இந்த மாதிரி வத்தோடி இருக்கும்போது யாரும் காட்டியிருக்காங்களா அப்படின்னு சொல்கிற எனக்கு தெரில. இங்கே ஒரு மூரை உயிரோட இருக்கு பாருங்களேன். இதை தான் மூரைன்னு சொல்லுவோம். இதுக்குள்ளே வந்து மஞ்சள் கரு மாதிரி முட்டை மாதிரி இருக்கும். அதை எடுத்து சாப்பிட்லாம். ஆனால் இது குத்துச்சுன்னா நல்லா விஷம். விஷம்னா கடுக்கும், நல்லா வலிக்கும். முள்ளு மாதிரி இருக்கா? நம்ம இங்கேயே இருக்கிறோம். இருந்துமே இந்த தூண்களை எத்தனை டைம் பார்த்தாலுமே பிரம்மியமாக தான் இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த கலரிங்காக இருக்கட்டும், இந்த தூண்களாக பரிசை பற்றி இருக்கிறதே ஒரு இது தனி வகையான அழகாக இருக்குது. இனிமே நான் கொஞ்சம் வெள்ளனே வந்துட்டேன். இந்த சீனை பார்க்கவும் இதை காட்டணும்னு சொல்கிறதுக்காக இந்த ஏழு மணிக்கே வந்தாச்சு. இன்னுமே சன்ரைஸ் ஆகலை. அந்த சன்ரைஸ் ஆகாதனால தான் இன்னும் கிளியராக நம்மளால் காட்ட முடியலை. சன்ரைஸ் ஆயிருந்துச்சுன்னா இன்னும் கிளாரிட்டியில் என்னால் காட்ட முடியும். தெரியுதா தூண் எல்லாம் எப்படி இருக்கணும்? நல்ல ஒரு பிரம்மாண்டமாக இருக்குங்க. பார்க்குறதுக்கே அட்டகாசமான ஒரு அமைப்பு. கடலில் இவ்வளோ உயரத்தில் தெரியுதா? சரியான அழகுங்க. எத்தனை டைம்னாலும் சொல்லலாம்.
பாம்பன் ரொம்ப பேர் வந்திருப்பீங்கல்ல, உங்களுக்கு எந்த பாலம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு? ஏன்னா பஸ் பாலம் சில பேர் கீழே இருந்து பார்த்தா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு பஸ் பாலம் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு மூணு பிரிட்ஜில் வந்து இப்போ தான் புதுசாக கட்டினாங்க. புது பாலம் தெரியுதுல, நல்லா உயர்ந்து மேலோங்கி இருக்குது. நமக்கு எப்போதும் பஸ் பாலம் நல்லா பிடிக்கும். அதுக்கப்புறம் அந்த பழைய பாலமும் நல்லா பிடிக்கும். உங்களுக்கு எந்த பாலம் ரொம்ப நல்லா பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறத ஒரு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இங்கே பாருங்களேன், தடை செய்யப்பட்டால் குடிக்கவே கூடாது அட்டை இருக்குது. உயிரோட இருக்குன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் வந்து தொடவே கூடாது. இது வந்து கவர்மெண்டால் தடை செய்யப்பட்டது. யாரும் பிடிக்கவும் கூடாது, தொடவும் கூடாது, எடுக்கக்கூடாது. அவ்வளோதான், தடை செய்யப்பட்டது, முடிஞ்சுச்சு. தெரியுதா? இந்த வத்தோடுனால தான் இந்த வெள்ளம் எல்லாமே பொறுத்துருச்சு. சாயந்தர நேரங்கள்ல இங்கே தண்ணி வந்து ஆட்டோமேட்டிக்காக மிதந்துரும். இங்கேயெல்லாம் பாருங்களேன், இந்த வத்தையெல்லாம் மணலே சொருவி நின்றுச்சு. தெரியுதா? இப்போவுமே எடுக்கணும்னா ரெண்டு பேரோட உதவி தேவை, தள்ளிட்டு கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் எடுக்கணும். ஒரு பதினொன்று பன்னெண்டு மணி ஆகுதுன்னா தண்ணி வந்து பெருக்காயிரும். பெருக்காயிருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக மிதந்துரும். இதுவே மண்ணில் இருக்கிறனால இந்த வத்தைக்கு அவ்வளோவா பிரச்சனை வராது. இதுவே கல்லாக இருந்துச்சுன்னு வைங்களேன், டேமேஜ் ஆயிரும், ஓட்டையே விழுந்துரும். பாருங்க, பழைய பாலத்தை வந்து கல்லை காட்டினேன் தூரத்தில் இருந்து. இப்போ நான் உங்களுக்கு பக்கத்தில் போய் காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறத பாருங்க. வத்து ஓடுனனால அப்போல தெளிவாக தெரியுதுங்க ஒவ்வொரு தூணும். எத்தனை பேருக்கு இங்கெல்லாம் வந்து பார்க்க முடியாது. நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். மேலேருந்து பார்ப்பீங்க, பார்க்கும்போது உங்களுக்கு சின்ன பீஸாக தெரியும். தூணு பாருங்க எப்படி இருக்குன்னு. ஐயோ, ஸ்டார் பாருங்க, உயிரோட தான் இருக்குது. தண்ணி வரும் எச்சு ஓடியும். ஸ்டார். ஓ, செம்ம அழகாக இருக்குதுங்க. அடிக்கடி பார்க்குறது தான், பார்த்தாலுமே நமக்கு பார்க்கும்போது புதுசாக தெரியுது. இதுக்கு மேலே ட்ரெயின் ஓடிச்சு, இப்போ ஓடலை. இங்கே பாருங்க, புது பாலம். இங்கேயுமே தூண்களை பாருங்களேன்.
இந்த தூணு தான் மாஸ் அடி கல்லுலேயே ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்க. இந்த கல்லெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. அவ்வளோ ஒரு இதாக இருக்குது பாருங்களேன். அந்த கல்லே நமக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டை கொடுக்குது, ஒன்றும் ஆகாதுடா அப்படின்னு சொல்கிற மாதிரி.